வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் போராட்டம் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு திடீரென்று வாபஸ் பெற்றதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் பிஆர்டிஇ மற்றும் யூஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸை கூடுதலாக்குறாங்களா, இதை பற்றிய ஒரு சின்ன தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். பிஆர்டியுடைய ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, இதை பற்றி ஒரு தகவலும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் எந்த விதமான வேக்கன்சிஸ் அனௌன்ஸ்மெண்ட்டையும் அதிகரிக்க போகிறதா அஃபிஷியலான போல்ஸ் எதுவுமே இன்னும் கொடுக்கலைங்க. ஸோ ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் வந்து கடும் எதிர்ப்பு, மக்கள் எதிர்க்கிறாங்க, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா 2 நாட்கள் பிப்ரவரி 15, 16 தேதிகளில் 2 நாட்கள் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொன்னதை உடனடியாக வாபஸ் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னது தான் பெரிய இதாக இருக்குது. பழைய பென்ஷன் திட்டம் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நடைபெறுவதாக இருந்த அந்த வேலைநிறுத்த போராட்டங்களை ஜாக்டோ ஜியோ வந்து முதலமைச்சருடைய பேச்சுவார்த்தையில் சுமூகமாக போனதை எடுத்து உடனடியாக அவங்க வாபஸ் பெற்றது தாங்க. ஸோ இரண்டாவது தடவையாக போராட்டம் வாபஸ் பெற்றது. கோட்டை நோக்கி பேரணி என்று சொல்லிவிட்டு எல்லாரும் சென்னை நோக்கி புறப்பட்ட தயாராக இருந்த நேரத்தில் திடீரென்று வாபஸ் வாங்கினீர்கள். எல்லோர் எதிர்ப்புகளும் விரித்த நிலையில் வாழ்வுரிமை மீட்பு மாநாடு என்ற பெயரில் ஒன்றை நடத்தி பெற்ற அந்த 12 கோரிக்கைகளும் இன்று வரை முழுமையாக நிரப்பப்படவில்லை. ஸோ இதை வந்து எவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு கோரிக்கைகளை நிரப்புமோ அவ்வளோ சீக்கிரம் நிரப்பி கொடுங்க அப்படின்ட்டு எல்லா தரப்பு மக்களுமே கேட்குறாங்க, ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுமே கேட்குறாங்க. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முக்கிய முடிவுகள் ஆசிரியர்களுக்கு எடுப்பார் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. டிஆர்பியில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஆர்டியுடைய மற்றும் யூஜிடிஆர்பியுடைய முடிவுகள் எப்போ வெளியாகும், ரிசல்ட் எப்போ வெளியாகும், கீ தான் எப்போ வெளியாகும், இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான பதில் வந்து கண்டிப்பாக பிப்ரவரி 20ஆம் தேதி முதல் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக ரிசல்ட் வெளியிட போகிறாங்க. இல்லைனா முதற்கட்டமாக அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் மற்றும் கட் ஆஃபை கிடைச்சிருங்க. வெறும் 70 மதிப்பெண்கள் இருந்தால் கூட வெயிட்டேஜ் முறைகளை பின்பற்றி உங்களுக்கு இந்த யூஜிடிஆர்பியில் பணி வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாங்க. ஸோ டிஆர்பியில் இந்த தகவல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. இந்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியம் சம்மந்தமான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா, நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
உங்கள் கடைக்காரர் ஒரு செயின் போட்டு தருவாங்களா?